நல்லவர் தேவ பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். ஒரு நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அழகா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு நேராய் சில போராட்டமான ஒரு சூழ்நிலைகள் வருகிற ஒரு நேரம், இஸ்ரவேல் மக்களுக்கு நேராய் கலங்கடிக்கப்படுகிற ஒரு பிரச்சனை எழும்புகிற ஒரு நேரம். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை அழகா பேசுது பாருங்க. பிரச்சனையை பார்த்து உன் இருதயம் துவளாம இருக்கட்டும்னு கர்த்தர் பேசுறார். ஏசாயா 7வது அதிகாரம் 6வது வேத வசனத்துல உன் இருதயம் துவள வேண்டாம் என் அன்பு தேவ பிள்ளைகளே. எல்லா சூழ்நிலையும் பார்த்து நீங்க அப்படியே பதட்டத்தோட துவண்டு போய் நிக்கிறீங்களா பிரதர் சிஸ்டர்? தனியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதா? இந்த மாசமும் இந்த நாளும் எனக்கு ஒரு தோல்வியா போயிடுச்சுன்னு வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? உங்களுடைய இருதயம் துவள வேண்டாம். உங்களுடைய கடன் நெருக்கடிகளை கர்த்தர் மாற்றி போடுவார். உங்களுடைய வியாதிகளை ஆண்டவர் சுகமா மாத்தி போடுவார். உங்களுக்கு நேராக உங்க இருதயத்தை கலங்கடிக்கவும் உங்க இருதயத்தை பாரப்படுத்தவும் எழும்பியிருக்கிற எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் மாத்தி போடுவாருங்க. உங்க இருதயம் துவளாமல் இருக்கட்டும். உங்களுடைய இருதயம் துவண்டு போகாம இருக்கட்டும். ஏசாயா 7வது அதிகாரத்துல 6வது வார்த்தையில் இஸ்ரவேல் மக்களுக்கு நேரா சொல்லப்பட்ட வார்த்தைங்க அது. பயப்படாத இருங்க தேவ பிள்ளைகளே. உங்களுடைய எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்கள் இருதயத்தை பலனடைய பண்ண போகிறார். உங்களுடைய எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் நன்மைக்கு நேரா வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல மகிமையானதை செய்ய போகிறார். ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். ஒரு நன்மையான காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே கண்களை மூடி ஒரு ஜெபத்தை நம்ம எடுக்கலாம். ஆண்டவரே நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவருடைய கிருபை தயவு எங்க மேல வெளிப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, இருதயத்துல கலக்கத்தோட பாரத்தோட இருக்கிற பிள்ளைகளுக்கு நேரா ஏசாயா 7வது அதிகாரம் வசனம் 6 நான் பேசுறேன். உங்க இருதயம் துவளாம இருக்கட்டும். உங்க இருதயம் துவண்டு போகாம இருக்கட்டும். அற்புதம் நடக்கட்டும் இயேசு நாமத்தால. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.